140 பயணிகளுடன் புறப்பட்ட விமானம் தீவு நடுவிலே விமான நிலையம் அமைந்துள்ளது. விமானம் அங்கு தரையிறங்க வேண்டும். பயணிகளுடன் புறப்பட்ட விமானம் 3 மணி நேரம் கழிந்த பிறகு விமானம் தரையிறங்குவதற்கு தயாராக இருந்த நிலையில் திடீரென சூறாவளி காற்றுடன் பெய்த கனமழை, ரன்வே முழுவதும் மழைநீர் தேங்கிய நிலையில் ஒரு சில நிமிடங்களிலே மின்சாரமும் நின்றுவிடுகிறது. இரண்டு சவால்களையும் சந்தித்த விமானிகள் கட்டுப்பாட்டு அறையில் இருந்தவர்கள் விமானத்தை தரையிறக்க வேண்டாம், விமானத்தை மேல் நோக்கி செலுத்துங்கள், மழை நின்ற பிறகு விமானத்தை தரையிறக்குமாறு அறிவுறுத்துகிறார்கள். இப்போதுதான் மூன்றாவது ஒரு பிரச்சனை வருகிறது. விமானத்தில் எரிபொருள் குறைவாக இருப்பது என்பது தெரிவிக்கிறார்கள். விமானத்தை தரையிறக்குவதுதான் ஒரே தீர்வு என்று முடிவெடுத்த விமானிகள் விமானம் பத்திரமாக தரையிறங்கியது. அங்குள்ள நபர் ஒருவர் விமான ஓடுபாத தளத்தில் மழை நீர், விமான நிலையத்தில் மின்சாரம் கிடையாது, விமானத்தில் எரிபொருளின் அளவு.